அனைவருக்கும் காலை வணக்கம். விஷ்ணுபதி புண்ணிய என்பது வருடத்தில் நான்கு முறை வருகிறது. ஒன்று வைகாசி மாதம், இன்னொன்று ஆவணி மாதம், இன்னொன்று கார்த்திகை மாதம், இன்னொன்று மாசி மாதம். ஒவ்வொரு மாதப்பிறப்பன்றும் காலையில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பத்தரை மணி வரலும் இருக்கும். அந்த டைமில் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம். கொடி மரத்தில் ஆரம்பித்து கோவில் ஃபுல்லாக இருபத்தேழு முறை சுற்றிக்கிட்டு வரணும். இருபத்தேழு ஒத்த ரூபாய் காயினை வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா நம்ம போட்டுக்கிட்டு போகலாம். இல்லைனாலும் பூக்களை வச்சு போட்டுட்டு போயிட்டு இருபத்தேழு காயினை அந்த உண்டியலில் செலுத்திட்டு வரலாம். சாமி ஃபுல்லாக கும்பிட்டு முடிச்சுட்டு வரும்போது உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. முடிந்தால் அது மாதிரி முயற்சி பண்ணி பார்க்கவும். நேத்தி தான் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அந்த நேத்தி தான் எனக்கு தெரியும் இது சம்மந்தமாக. அதுக்கு முன்னாடி வரலும் எனக்கு தெரியாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச அந்த பதிவை உங்களுக்கெல்லாம் சொல்லலான்னு தான் சின்ன லைவாக இதை போட்டு சொல்லுவோன்னு ஆரம்பித்தேன். வாங்க, வணக்கம். இன்று கார்த்திகை ஒன்று திங்கட்கிழமை. சோமவாரமும் இருக்குது, பிரதோஷமும் இருக்குது, கார்த்திகை மாதப்பிறப்பும் இருக்குது. அதோட கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்களும் போடுவாங்க. ஸோ ரொம்ப சிறப்பான நாள் இது. வணக்கம், வாங்க தம்பி, வணக்கம். நான் பெரம்பலூர்ப்பா.
நார்மலாகவே இன்றைக்கி கார்த்திகை மாதம் சோமவாரம் விரதம் இருப்பாங்க. அதோட பிரதோஷமும் சேர்ந்துக்கிடுச்சு. இந்த மாதம் இந்த வருஷம் வந்து அஞ்சு சோமவாரம் வருது. திங்கக்கிழமையில் வர பிரதோஷம் இன்னும் ரொம்ப விசேஷமானது, சோமவார பிரதோஷம்னு. பிரதோஷம் விரதம் இருக்க முடிஞ்சவங்க இன்றைக்கி இருந்துடலாம். சோமவார விரதம் வந்து அடுத்த வாரத்தில் கூட எடுக்கலாம். அஞ்சு கிழமை இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு கிழமை எடுக்கலாம், இல்லைனா மூணு கிழமை எடுக்கலாம். இல்லைனா நடு சோமவாரம்னு மொதல் ரெண்டு விட்டுட்டு மூணாவதாக வர அந்த திங்கக்கிழமையில கூட நடு சோமவாரம்னு சொல்லுவோம். அது ஒரு நாள் கூட எடுக்கலாம். அவங்கவுங்களுக்கு எப்படி சூழ்நிலையோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஒரு வாரத்தில் ஒரு தடவை, வருஷத்தில் வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த சோமவார விரதம் இருக்க பாருங்கள். கார்த்திகை சோமவார விரதம்னு சொன்னால் தான் புரியும். கார்த்திகை சோமவாரம். இந்த சோமவாரம் வந்து திருக்கடையூரில் ரொம்ப விசேஷமாக நடக்கும். மேக்சிமம் எல்லா ஊர்லேயுமே சிவன் கோவிலில் நடக்கும். சங்காபிஷேகம் நடக்கிறத ரொம்ப விசேஷம். நான் பார்த்துருக்கேன்ப்பா. கட்டி ஜன்னலில் கோத்து விட்ருவாங்க. அந்த குழந்த வீடே அலைஞ்சிக்கிட்டு இருக்கும், தவழ்ந்து தவழ்ந்து போயிட்டுருக்கும். பார்த்துருக்கேன். அந்த நாளில் கிருஷ்ணரை உரலில் கட்டி போடுவாங்க அவங்க அம்மா. அதுக்கு பதிலாக இப்போ ஜன்னலில் கட்டி போடுறாங்களான்னு எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. சங்காபிஷேகம் நடக்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு நாலஞ்சு கோவில் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். திருச்சியில் திருவானைக்கோவிலில் நடக்குது, நாகப்பட்டினத்தில் நீலாயதாட்சி கோவிலில் நடக்குது, திருக்கடையூரில் நடக்குது. மற்ற கிராமத்தில் உள்ள கோவில்லாம் சங்காபிஷேகம் நடக்குதான்னு தெரியல. அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு சங்காபிஷேகம் நடந்ததுன்னா போய் பார்த்துட்டு வாங்க. நாகப்பட்டினம் நீலாயதாட்சி கோவிலில் சங்கால நம்மளே அபிஷேகம் பண்ணலாம். நம்ம முன்கூட்டியே போய் ரெடியாக வெயிட் பண்ணோம்னா லைனில் போகும்போது நம்ம கையில் கொடுத்து ஊற்ற சொல்லுவாங்க. நான் ஒரு தடவை அந்த மாதிரி போய் பார்த்துருக்கேன், செய்திருக்கேன்.
அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து தேய்பிறை அஷ்டமி வருது இல்லையா, அன்றைக்கி வந்து பைரவருக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு அதே நீலாயதாட்சி கோவிலில் குளக்கரையில் ஒரு பைரவர் இருக்கார். அதில் ரொம்ப விசேஷமாக நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே பூஜை ஆராதனை எல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். நாகப்பட்டினத்தை சேர்ந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். அதோடு அன்றைக்கி காலையில் வந்து கால பைரவருக்கான யாகம்லாம் நடத்துவாங்க. திருவிசநல்லூர் பக்கத்தில் அஷ்டபைரவர் கோவில் இருக்குது. திருவிசநல்லூரில் இறங்கி அங்கேருந்தும் வரலாம் அந்த கோவிலுக்கு. இல்லைனாக்கா சோழபுரம் வழியாக போகும்போது நண்டாங்கோவிலுங்கிற அந்த கோவில் வரும். அதுக்கப்புறம் வந்து இந்த அஷ்டபைரவர் கோயில் இருக்கும். இங்கே திருவையாறுலேருந்து கும்போணம் போகிற வழியில் பைரவருக்குன்னே தனி கோவிலே இருக்குது. இந்த மாதம் வர அந்த தேய்பிறை அஷ்டமி வந்து பைரவர் பிறந்த நாளுங்கிறனால அதில் முடிஞ்சால் விரதம் எடுங்க, கோவிலுக்கு போய் விளக்கேற்றுங்க, பைரவரை கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அஷ்டமிக்கு விளக்கு போட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ போக முடியல. அது சாயங்காலத்தில் இருக்கிற மாதிரி வந்ததுன்னா அந்த அஷ்டமியில் தான் நம்ம விளக்கு போடணும். ஒவ்வொரு நாளும் ரெண்டு நாள் வரும். மொதல் நாள் வந்து சாயங்காலத்தில் வந்துடும், மறுநாள் மத்தியானத்துலேயே முடிஞ்சிடும். அப்போ வந்து அந்த மொதல் நாள் வர சாயங்கால அஷ்டமியில் தான் நம்ம வந்து விளக்கு போடணும். திருச்சியில் இருக்க அந்த கோவில் பேர் வந்து நாகநாதர் கோவில்னு பேர். அங்கே வந்து பைரவருக்கு பூசணிக்காவிலலாம் விளக்கு போடுறாங்க. அதேமாரி திருச்சியில் பெரிய கடை வீதியில் ஒரு பைரவர் கோவில் இருக்குது. அங்கே பைரவர் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த பைரவர் அந்த அஷ்டமி அன்னைக்கு, நார்மலாக உள்ள அஷ்டமி அன்னைக்கு அவ்வளோ கும்பல் இருக்கும். கடத்தெருவுன்னு கூட பார்க்காம ஜனங்க வரிசையில் நின்று சாமி கும்பிட்டு போவாங்க, விளக்கு போட்டு போவாங்க. இப்போ வந்து கார்த்திகை மாதம் வரதுனால கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி தான் பைரவருக்கு இன்னும் உகந்த நாள். வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்திக்கிட்டு விளக்கு போடுங்க, விரதம் எடுங்க, எது வேணாலும் பண்ணுங்கள். உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. இன்றைக்கி வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து இன்றைக்கி காலையில் பத்தரை மணி வரலும் இருக்குது. அந்த பத்தரை மணிக்குள்ளேயும் பெருமா கோயிலுக்கு போயிட்டு வரணுங்கிறது ஒரு இது. முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க.
இவ்வளோ நேரம் நேரலிருந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த நேரலில் சந்திப்போம்.